அடுத்து வேலன் டையிங் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. வஞ்சிபாளையம், 28,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து vision buying office automatic car ஓட்டுற மாதிரி டிரைவர் எல்எம்பி கேட்குறாங்க. சிக்கனா காலேஜ், 18,000 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ட்ரூ மேன் ஃபேஷன் மெர்ச்சன்டைசர், பெருமாநல்லூர் பகுதி, 28,000 32,000 சம்பளம் கொடுப்பாங்க. இண்டிவிஜுவலா ஆர்டரை ஃபாலோ பண்ற 5 டு 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசர் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து ஸ்ரீஹரி நிட்டர்ஸ் சமையல் வேலை, டிபிஎன் கார்டன், 15,000 19,000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து கேஆர் கிரியேஷன் மங்கள ரோட்ல இருக்குது. சமையல் வேலை, 15,000 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து கிரிப்டன் டெக்ஸ்டைல் ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி, 10,000 14,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து we cube apparel merchandiser, 28,000 32,000 சம்பளம் கொடுப்பாங்க. திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் 5 டு 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசர் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். தாராபுரம் ரோடு கோயில்வெளி பகுதியில் இருக்கு. அடுத்து கலர் மேட் இந்த நிறுவனத்தில் ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல், வீரவாண்டி பிரிவு, 18,000 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. இது தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு. நிறைய படித்த படிக்காத ஆண்கள் பெண்களுக்கு தங்குற இடத்தோட எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு, அதுவும் நல்ல சம்பளத்துல. அடுத்து விசாகா அப்பேரல் ஃப்ரெஷர் மேல், முதிரிவாளை பிரிவு, காங்கி ரோடு, 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து S Kumar mills office assistant மேல், 60 ரோடு, தங்கரடை இருக்கு, 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஸ்ட்ராபெரி அப்பேரல் அக்கௌண்டன்ட் ஃபீமேல், 30,000 34,000 சம்பளம் கொடுப்பாங்க. KVM garments, KVM export fabric follow, புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி, 25,000 29,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து அக்ஷயா ஸ்டிக்கர்ஸ் மார்க்கெட்டிங் எக்ஸிகியூட்டிவ், தங்குற இடத்தோட ரூம் ஃபுட் இருக்கு, 20,000 24,000 சம்பளம் கொடுப்பாங்க. அக்ஷயா ஸ்டிக்கர்ஸ்லயே அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு, 15,000 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஒன் பிளானட்ங்கிற நிறுவனத்துல அட்மின் மேனேஜர் இருக்கு. நிறைய பேர் அட்மின் மேனேஜர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. 20,000 24,000 சம்பளம் கொடுப்பாங்க. குமரன் ரோடு பகுதி, அட்மின் மேனேஜர். அடுத்து நிறைய கோயம்புத்தூர்ல வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. டிக்ஸி ஹவுஸ் ஹவுஸ் கீப்பிங் இருக்கு, 15,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க, டிக்ஸி ஹவுஸ். அடுத்து நிறைய ஓவர்லாக் ஃபேட்லாக் டெய்லர் வேலை வாய்ப்பு இருக்கு. வர்ஷா கார்மெண்ட்ஸ்ல ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர் தங்குற இடத்தோட 14,000 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல ஃப்ரெஷர் மேல் இருக்கு, தங்குற இடத்தோட கணபதிபாளையத்தில் இருக்கு. ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட 15,000.